Mullaitivu Oddisuttan பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட அம்பகாமம் மம்மில் பிள்ளையார் ஆலயத்தில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்கள் வழிபாடுகளை மேற்கொண்டார். இதன்போது ஆலய நிர்வாகத்தினர் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து வரவேற்பு அளித்தனர். எதிர்வரும் சித்ரா பௌர்ணமிக்கு குறித்த ஆலயத்தில் விசேட வழிபாடுகள் இடம்பெறவுள்ளன. இந்நிலையில் இவ்வாலயத்திற்கு செல்வதற்கான வீதி மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ள வீதியை தற்காலிகமாக சீரமைப்பு செய்து தருமாறு கோவில் நிர்வாகத்தினர் நாடாளுமன்ற உறுப்பினரிடம் வேண்டுகோள் ஒன்றையும் முன்வைத்திருந்தனர். அதற்கமைய குறித்த கோவிலுக்கு செல்வதற்கான வீதியை தற்காலிகமாக சீர் செய்வதற்கு நாடாளுமன்ற உறுப்பினரால் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்தோடு குறித்த கோவிலுக்கு செல்லும் பாதிக்கப்பட்ட நிலையில் காணப்படும் வீதியை நிரந்தரமாக சீரமைப்பதற்கு எழுத்து மூலமான கோரிக்கையையும் தம்மிடம் அளிக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்ததுடன் குறித்த வீதியை நிரந்தரமாக சீரமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார்.